Vendhar T V நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சிக்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar T V நேயர்களும் கொரோனா குறைஸ்ல இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார்
சார்? இப்போ இந்த தமிழகத்தில் வந்துட்டு ஜனவரி மாதம் வந்துட்டு அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மழைக்காலம் இன்னும் முடியலையா, இல்லை இந்த ஜனவரி மாதத்துல இன்னும் அதிகப்படியான மழை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இந்த வருஷம் முழுக்கவே அப்பப்போ மழை பெஞ்சுனே இருக்கும். வெப்பசலனம் அதிகமாக இருக்குது. இந்த வெப்பசலனம் அதிகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய மழைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப பிரச்சனையாக ஏற்படும். இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ளே மழை பெய்யலாம். ஸோ பதிமூணாம் தேதி ஒரு சின்ன மழை வரும். ஆனால் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தாறு வரைக்கும் நல்ல மழை இருக்குது. கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் மழைகள், சில பயிர்கள் சில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு அதுக்கு முன்னாடி அறுவடைகள் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. இது இல்லாமல் நார்த்தில் நார்த்தில் பாம்பே இல்லைன்னா கர்நாடகா இல்லை ஆந்திரா, அது இல்லாமல் நார்த்தில் வந்து இமயமலை அந்த பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல கேதார்நாத், பத்ரிநாத் மிகப்பெரிய வெள்ளம் காத்துன்னு இருக்குது இந்த வருஷம். இந்த வருஷம் மிகப்பெரிய வெள்ளம். இந்த வெள்ளத்தில் சில மக்களுக்கு பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட இந்த வெள்ளத்தோடைய எர்த்குயிக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தடவை இந்தியாவில் சில இடத்துல எர்த்குயிக்கள் நிறைய வரும். அது இல்லாமல் மழையும் வரும். வெப்பசலனம் மிக அதிகமாக இருக்கும். வெப்பத்தினால சில பிரச்சனைகள் உருவாகி சில நோய்களும் உருவாகக்கூடிய நிலைமை இருக்குன்றதை ஆராய்ச்சி மூலியமாக சொல்லுவாங்க. ஸோ சில விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ அது மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் மட்டும் வெப்பமும் மழையும் அப்பப்போ பேஞ்சினே இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதை நம்ம
சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்துட்டு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு நம்மளை விட்டு போயிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட்டு அந்த மாதிரி இல்லாமல் இருக்குமா சார்?
கண்டிப்பாக இந்த மே மாதம், அதாவது ஏப்ரல் மே ஜூனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கக்கூடியவருக்கு ஒரு உடல் பிரச்சனை ஏற்பட்டு வெளியே வருவார். அதில் மூணு பேருக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. போன வருஷம் நடந்த மாதிரி ரொம்ப அதிகமான ஒரு பிரச்சனை இந்த வருஷம் எதிர்பார்க்க வேணாம். ஆனால் ஒரு பெரிய முக்கியமான ஒரு செலிப்ரிட்டிக்கு மட்டும் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வழியாகும் அப்படின்றத சொல்லுவோம்.
சார், இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரே பதற்றமான சூழ்நிலையாக இருக்குது. அதாவது போர் வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே சுற்றி பார்த்தா அமெரிக்காவை தான் மையமாக வச்ச மாதிரி இருக்குது. இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் ட்ரம்ப்பாக தான் இருப்பாரா சார்?
கண்டிப்பாக ட்ரம்ப்போட செய்யக்கூடிய இந்த அமெரிக்காவது மிகப்பெரிய கேம் ஆகிடும். இவங்க விளையாடக்கூடிய பெரிய பெரிய கேமில் கோல்டு கோல்டு சில்வர் எல்லாம் ஏறிடும். சில அரசரை சில அதிபர்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னொன்று ஒரு அதிபருக்கு பிரச்சனை ஆகப்போகுது. இன்னொரு கண்ட்ரியில் ஒரு அதிபர் அங்கே ஊரை விட்டே ஓட்டிடுவார். ஒரு எஸ்கேப் ஆகக்கூடிய தலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏற்கனவே சொன்னோம், அந்த மாதிரி வந்திருக்கு, திரும்ப அந்த மாதிரி ஆகும். ஆனால் ட்ரம்ப் அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இருக்கார், வேறு வழி இல்லை. ரெண்டாவது வந்து இவரோட பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாகும். இவரோட செயலில் ஒரு கேமாக இருக்கும், பிஸ்னஸாக தான் பார்த்து செய்வார். இது மூலிமா இறக்குமதிகள் அதிகமாகும், நிறைய டேக்ஸுகள் பெருகும், பல நாடுகள் சஃபர் ஆக போகுது. அதுவும் சின்ன சின்ன நாடுகள், இன்னும் மிகப்பெரிய சின்ன சின்ன நாடுகள் சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக மக்கள் போகும். ஸோ மக்கள் வந்து சில சின்ன சின்ன கண்ட்ரி எல்லாம் ரொம்ப கவனமாக போங்க. இந்த சில்வர் வெள்ளியெல்லாம் சில கண்ட்ரியில் வாங்க முடியலன்னா விட்டுருங்க. நீங்கள் வந்து வேறு வழி தொழில் தொழில் நுணுக்கங்கள், பிஸ்னஸில் எப்படி பண்ணுறது, மக்கள் எப்படி சேவ் பண்ணுறது, மக்களுக்கான வழிமுறைகள் எப்படி பண்ணுன்றது நம்ம பார்த்துட்டு போகிறது நல்லது. ஸோ இந்த வழிமுறைகளை பார்த்தாவே சில கண்ட்ரிகள் பொழைச்சிக்கும். இல்லைன்னா இவர் மூலிமா இன்னும் ஒரு மூணு நாலு கண்ட்ரிக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், இப்போ அதிபர்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம நாட்டு அதிபருக்கோ இல்லை முக்கிய தலைவர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கா சார்?
பங்களாதேஷ், பாகிஸ்தான், அதே மாதிரி இருக்கக்கூடிய சில முஸ்லீம் கண்ட்ரி, சில சின்ன நாடு கண்ட்ரி, இந்த மொரிஷியஸ், இந்த மாதிரி கண்ட்ரிக்கெலாம் ரொம்ப சஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் சில அதிபருக்கு பிரச்சனைகளை ஏற்படுறதுக்காண்டு ஃப்ரான்ஸ், அந்த பக்கம் இருக்கக்கூடிய யூரோப்பில் ஒரு அதிபருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான, லண்டன்லேயும் அதிபருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த வருஷம் இந்த வருஷம் இருக்கக்கூடிய வழியாக இருக்கக்கூடிய அந்த ராகு, அந்த ராகுவோட பிரச்சனைனால இந்த குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான மினிஸ்டர், ஒரு முக்கியமான இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்குது. இந்த வருஷம் அவங்க கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கைதாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதே நேரத்தில் நார்த்தில் ஒருத்தர்னால பதவி வேணான்னு விலகலாம். அந்த பதவிக்கு போட்டி போட்டு வழி பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனைகள் ஒரு பெரிய குழப்பத்தை இந்த வருஷம் ஏற்படுத்தும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறார்.
சார், நம்ம எப்பவுமே பேசுகிற விஷயம் தான் சார். ஃபஸ்ட்டு தங்கம் விலை வந்துட்டு அதிகமாக ஏறிட்டு இருந்தது, அதுக்கப்புறமா வெள்ளி விலை வந்துட்டு அதிகமாக ஏறிட்டு இருக்கு. இந்த மாதிரி ரெண்டுத்துடைய விலை மாறி மாறி ஏறுறதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
முழுக்க முழுக்க அமெரிக்கன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய குழப்பம்தான் இது. ரெண்டாவது, இந்த குழப்பத்தினால இந்த வெள்ளி தங்கங்கள் இப்போ குறைஞ்சாலும் மிகப்பெரிய அளவில் ஏறிடும். இந்த வருஷம் அதிகமான அளவுகள் ஏறி வாங்கக்கூடிய நிலைமைக்கு வரலாம். ஆனால் இந்த மார்ச்லேருந்து மேற்குள்ளே கொஞ்சம் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இந்த கோல்டு சில்வர் நம்பி இருக்கலாம். அதுவும் பர்டிகுலராக சில்வர் ரெண்டு எழுபத்தஞ்சி இல்லைன்னா மூணு லட்ச ரூபா இல்லை நாலு லட்ச ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்பார்க்காத நோக்கத்தை எல்லையை வந்து அடையக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அநேகமாக இந்த நூறு டாலரை ஒரு அவுன்ஸ் வெள்ளி வாங்க கொடுத்த அளவுக்கு வந்துற போது அப்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபதாயிரம் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் சில வழிகளை வந்து இந்த இறக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணாலும் இந்த வெள்ளி தங்கத்தை நிறுத்த முடியாது. சின்ன போர் சலனங்கள், சின்ன பிரச்சனைகள் எங்கேயோ ஏற்பட்டதுன்னா அதுக்கே இந்த வெள்ளியை ஏற்றுவாங்க, அதுக்கே இந்த கோல்டை ஏற்றுவாங்க. அந்த நிலைமை ஏற்பட போது ஸோ மக்கள் இதில் கவனம் செலுத்தாமல் வேறு வழி இதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஐட்டமாக இருக்கக்கூடிய காப்பர், இந்த காப்பர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் போக போகுது. அது இல்லாமல் சில மூணு ரெண்டு மூணு பொருட்களும் இது ஜிங்க் சம்மந்தப்பட்டது, காப்பர் சம்மந்தப்பட்டது, வெள்ளிக்கு உண்டான துணையாக இருக்கக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான விலைகள் ஏறப்போகுது. ஸோ மார்க்கெட்டில் விலை குத்துவாங்க. அது இப்போல்லாம் ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா இருக்கக்கூடிய காப்பர், ஆயிரத்தி எழுநூறுவா இருக்கக்கூடிய காப்பர் ஐயாயிரரூவாக்கு வரலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய நிலைமை. ஏன்னா காப்பர் சேர்ந்து தான் தங்கத்தை பண்ண முடியும். அதனால் அதையும் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் வந்து கவனத்தை ஈர்ப்பு வந்து, அதாவது எப்படின்னா இந்த கோல்டு தங்கன்றது ஒரு பெரிய ஸ்கேமாக இருக்கும். ஒரு பெரிய ஸ்கேம் வந்து அடிப்படலாம், இல்லை நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணலாம், சில குழப்பங்கள் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டாலும் திரும்ப இந்த கோல்டு ஏறத்துக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா ஒரு சட்டன் பேரில் டிமாண்ட் ஆகிடும், மக்கள்கிட்ட நிறைஞ்சிரும். ஆனால் டிமாண்ட் ஆகி அது இன்னும் ஏறக்கூடிய நிலைமைகளில் தான் இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ தங்கம் வெள்ளியோட விலை வந்துட்டு உயர்றதை பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ நார்மலாக வந்துட்டு இந்த உரங்களோட விலையும் வந்துட்டு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. அதனால அரிசியோட விலை உயரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கா? இது மாதிரி ஒரு சில பொருட்களோட விலை அதிகமாச்சுன்னா நடுத்தர மக்களுடைய நிலை எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக விலைவாசிகள் ஏற்பது, விலைவாசிகள் அதிகமான நன்மைகள் போகக்கூட இருக்குது. இப்போ ஏப்ரல்லேருந்து மே ஜூனில் பார்த்தீங்கன்னா விலைவாசி ஏறிடும். பர்டிகுலராக நீங்கள் சொன்ன மாதிரி அரிசி, இந்த பருப்பு வகைகள், இந்த பருப்பாக இருக்கக்கூடிய வகைகள் இதெல்லாம் ஏறும். சில காய்கறிகள் வந்து ஏறிடும். சில கீரை வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஏறத்துக்கு, ஏன்னா சில உரங்கள் இதுக்கு தேவைப்படுது. இப்போ உரங்களோட டேக்ஸ் அதிகமாகிறதுனால அவங்க விநியோக பண்ண சில ஒன்று அதிகமாக தான் விற்பாங்க. ஆனால் நமக்கு ஆர்கானிக் உரங்கள் இருக்குது. அதை வழியாக இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே நிறைய ஆர்கானிக் உரங்களை பண்ணியிருக்காங்க. அதை எடுத்து செய்யறது நல்லது. அது மூலிமா சில விளைச்சல்கள் நல்ல ஒரு மகசூலை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் வந்தாலும் பொதுவாக நமக்கு கொஞ்சமாவது இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தேவைப்படுது. இது இல்லைன்னா எந்த ஒரு பயிர், ஏன்னா பூச்சிக்கொல்லிக்கு வந்து அதுக்கு அதிகமான தேவைப்படுற நிலைமை இருக்குது. அதனால் இதை வேறு வழி இல்லாமல் இந்த ஏற்றங்கள் ஏறதா போகுது. இது இல்லாமல் சின்ன சின்ன நாடுகள், சில முஸ்லீம் நாடுகள், இந்தியா, அது இல்லாமல் இருக்கக்கூடிய மொரிஷியஸ், இருக்கக்கூடிய சில நாடுகள் உற்பத்தி திறன்களை குறைஞ்சிருச்சுன்னா அவங்களோட வாழ்வாதாரமே குறைஞ்சிரும். ஸோ இப்போ கூட திரும்ப திரும்ப சொல்கிறோம், விவசாயத்தை முக்கியமாக நம்பி இருக்கிறது தான் நல்லது. சில விளைநிலங்கள்னால எல்லாம் வந்து விவசாய நிலத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. அது இல்லாமல் விவசாயிகளுக்கும் விவசாய நிலங்கள் அந்த உற்பத்தி வளர்க்கறதுக்கும் அதுக்கான வழிமுறைகள் எடுத்து போனாதான் அடுத்த ஸ்டெப். ஒரு நாட்டுக்கு உணவு தான் உற்பத்தி முதல் திறன். மக்களை காக்கணும்னா உணவு தான் உற்பத்தியாக இருக்கணும். அந்த உணவு உற்பத்தியோட நிலையை நம்ம எடுத்துன்னு வந்தால் தான் செயலாக இருக்கும். இல்லைன்னா நிறைய இம்சைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அமித்ஷா வந்துட்டு தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்ததுனால தமிழகத்துல பிஜேபி ஆட்சி வரத்துக்கோ இல்லை தாமரை மலர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது என்னதான் பிஜேபிக்கோட தமிழ்நாட்டில் காலடி வச்சாலும் ஓரளவுக்கு டெவலப் ஆனாலும் இப்போ நமக்கு அது கூட்டணி தேவைப்படுது. கூட்டணியோடு சேர்ந்து வழி பண்ணி ஒரு வலுவான கூட்டணியை எதிர்நோக்கி போனாதான் இந்த பிஜேபிக்கு இங்கே கால் வைக்க முடியும். ஓரளவுக்கு சீட்டு கிடைக்கும். ஆனால் நிறைய சீட்டுகள் நிறைய வழிகள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கூட்டணி தேவைப்படுது. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியோட சேர்ந்து வழி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் காத்திருக்கு. ஆனால் சில மாற்றங்கள் ஏற்படும். பிஜேபிக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி ஓரளவுக்கு ஒரு மதிப்பு இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராலையும் சில மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அதை யூஸ் பண்ணணும்னா ஒரு கூட்டணியை வச்சு சில வழிமுறைகள் மக்களுக்கு செய்யக்கூடிய காரியத்தை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா வலு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ தை மாதம் வந்துட்டு ஆரம்பிக்க போகுது. தை மாதம் ஆரம்பிக்க போதுனாலே மக்கள் எல்லாருமே உங்களுடைய பலன்களை தான் எதிர்பார்ப்பாங்க. எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மூன்று ராசிகள் யாரு, அதிர்ஷ்டம் பெறக்கூடிய மூன்று ராசிகள் யாருன்னு சொல்லிடுங்க சார்.
மெயினாக சிம்மராசி, மீனராசி. அதே நேரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்மராசி, இந்த மீனராசி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பலம் காத்திருக்கு. அதில் சிம்மத்துக்கு வந்து பெரிய பலன், நல்ல வழிகள் அவங்களுக்கு காத்திருக்கு. சிம்மம், மீனம், மகரம் மூணு ராசிகள் தை மாதத்தில் யோகமாக இருக்கும், பணம் கொழியும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சிம்மராசி, அரசில் இருக்கக்கூடிய சிம்மராசி சில மாற்றங்களை ஏற்படுத்தி செயல்பாடு எடுத்துன்னு வரக்கூடிய ஒரு வெற்றியை காணக்கூடிய நிலைமை இந்த சிம்மத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் மகரத்துக்கு பண வரவுகள், பல விதமான வழிகள், பல நாள் நடக்காத திருமணங்கள், பல நாள் நடக்கக்கூடிய வழிகள், அது இல்லாமல் கோர்ட்டு பிரச்சனைகள், அது இல்லாமல் தீராத பிரச்சனைகள், நோய், உடல் உபாதைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த தை மாதத்தில் இந்த மகரத்துக்கு வரும். சூரியனோட பார்வை, குருவோட பார்வை, குரு அதுக்கான பலன்கள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள், யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகள், அது இல்லாமல் பணம் அள்ளி கொடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் மீனம், மீனத்துக்கு ஒரு நல்ல ஒரு பலன் காத்திருக்கு. மீனத்துக்கு ஒரு செயல், அஞ்சாம் இடத்துக்கு குரு போகிறதுனால பிரச்சனையிலிருந்து விடுபடுவாங்க.
வழிகள் கிடைக்கும். அது இல்லாமல் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், அது இல்லாமல் உணவு சம்மந்தப்பட்ட தொழில், அது இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய கலை சம்மந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான நிலையில் அவங்க உருவாயிடும். பேப்பர் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். மகரத்துக்கு வந்து இரும்பு சம்மந்தப்பட்டது தொழில், இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்லாம் இதெல்லாம் பெரிய லெவலாக வந்துடும். சிம்மத்துக்கு வந்து அரசியல், அது இல்லாமல் ரியல் எஸ்டேட், அது இல்லாமல் பண வகைகள், டெக்ஸ்டைல்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மூணு ராசி ரொம்ப அழகாக இருக்குது. தை மாதத்தை எதிர்பார்க்காத பணங்கள், எதிர்பார்க்க வரவுகள் அவங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் இந்த மூணு ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி, கன்னிக்கு வந்து உடல் உபாதைகள், அது இல்லாமல் தேய்மானங்கள், கடன்கள் வாங்கக்கூடியது, வேலையில் டீக்ரேட் ஆகுது, வேலை கிடைக்காம போது, கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கோ இல்லை அரசியலில் இருக்கவங்களுக்கோ வந்து ஒரு தெளிவு கிடைக்காம ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடியது இந்த தை மாதம் வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு குழப்ப நிலைமையை ஏற்படுத்தி அது செயல் இல்லாமல் ஆக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். அப்புறமா ஒரு மாதம் கழித்து அது செயல் வரக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தனுசு, தனுசுக்கு வந்து விரயங்கள், உப உடல் உபாதைகள், மனசு கவலைகள், வேலையில் ஒரு திண்டாட்டங்கள், புது வேலைகள், புது இடங்கள், புது வழிகள் போகிறதுக்கு முயற்சிகள், அது அவங்களை இட்டுன்னு போயக்கூடிய நிலைமை எடுத்துன்னு போவோம். அது மேலே யோசனைகள் அதிகமாகும், வழிகள் கிடைக்காம ஒரு தவிக்கிறது, இதை செஞ்சுட்டுமே அடுத்த ஸ்டெப்பு போக முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த மேஷராசி, இந்த மேஷராசிக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது, செயல் இருக்காது, எந்த காரியத்தையும் ஸ்பீடாக செய்ய முடியாது, வேலையில் உயர்ந்த மாதிரியாக இருக்கும், திரும்பவும் ஒரு ஸ்டேபிள் ஆக்கிடும். ஸோ அவங்கள வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்காத அளவுக்கு எடுத்துன்னு வரும். அதனால் இந்த மூணு ராசிகள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மூணு ராசிகள் யோகத்தை கொடுக்கறதுனால மற்ற ராசிகள் நடுத்தரமாக இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ தை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே இந்த பொங்கல் பண்டிகை தான் மைண்டுக்கு வரும். இந்த பொங்கல் பண்டிகை எதுக்காக கொண்டாடுறோம், இந்த பொங்கல் பண்டிகையோட சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
தமிழனுக்கு உண்டான ஒரு வீர விளையாட்டோ இல்லை தமிழனுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவோ எடுத்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை தான். நமக்கு உண்மையான ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ண இது வந்து ஒரு பொங்கல் பண்டிகை தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை பண்ணக்கூடியது. அது அந்த பொங்கல் பண்டிகையில் பொங்கல் திருநாள் வரும், அதே நேரத்தில் மாட்டுப் பொங்கல் வரும், காணு பொங்கல் வரும், பொங்கலுக்கு முன்ன நாள் போகி. இந்த நாலு நாளும் தொடர்ச்சியாக நமக்கு லீவுகளோ வழியோ கிடைக்கும். இதெல்லாம் செயல்பாடு. இந்த பொங்கலுக்கு செய்யக்கூடியது சூரியனை வணங்குறது தான் நல்லது. மகர சங்கராந்தி, இந்த மகர சங்கராந்தின்றது உலகம் ஃபுல்லாக கும்பிட்றாங்க. அதுவும் குஜராத்தில் எடுத்துக்கோங்க, அசாமில் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் உழவர்கள். இந்த உழவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரே தினம் வந்து பொங்கல் பண்டிகை. இந்த உழவர் தினமாக அமைக்கப்பட்டது இந்த பொங்கல் தினம். அதனால்தான் விவசாயம் உலகத்துக்கு முக்கியமான உணவுகள், நமக்கு தேவையான ஒரு உணவை அந்த தெரியக்கூடிய வழியே அந்த உணவை தான் நம்ம சாப்பிடக்கூடிய தன்மையாக இருக்கும். அந்த உணவுக்கு உண்டானது தான் இந்த பொங்கல் பண்டிகை. அந்த பொங்கல் பண்டிகையை சூரியனை கும்பிட்றது தான், சூரியனோட வழிபாடு தான் அமைக்கப்பட்டது. இது இங்கே மட்டும் இல்லை, பிரேசிலில் கொண்டாடுவாங்க, அமெரிக்காவில் கொண்டாடுவாங்க, பல கண்ட்ரியில் பல கண்ட்ரியில் இந்த மகர சங்கராந்தி வேறு வேறு விதமாக அங்கே கொண்டாடப்படும். அதே நேரத்தில் மகர சங்கராந்தின்றது நம்ம பொங்கல் பண்டிகை. சூரியன் மகரத்தில் போய் உட்கார், சனியோட வீடு, சூரியனோட பையன்தான் சனி சொல்லுவாங்க. அந்த சனியோட வீட்டில் போய் தந்தை ரெஸ்ட் எடுக்கிறார். அந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் சூரியனோட வந்து வழிபாடாக கொண்டாடக்கூடிய அப்பாவுக்கு ஒரு செயல்பாடு செய்யக்கூடிய ஒரு நிலைமை தான் அழகான வழி இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையில் மனசு போகின்ற ஒரு நாளில் தன்னோட கெட்ட எண்ணங்களை போக்கி நன்ன நல்லெண்ணங்களை வளர்க்குறதுக்கு தான் அந்த நெருப்பு மூட்டி வழி பண்ணி செயல் பண்ணக்கூடியதாக இருக்குது. அந்த நெருப்பு மூட்டி இருக்கக்கூடிய, அதனால் இந்த நெருப்பு மூட்டுறதுனால இந்த டயர் கியர் பொல்யூஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் எடுத்துன்னு வராதிங்க. அழகான வழி பழையதை விளக்குது. இந்த துணியை எரிக்கிறதோ இல்லை பாயை எரிக்கிறதோ அது செயல் பண்ணுது. ஏன்னா இந்த குள்ளு காலத்தோட தன்மையை ஒதுக்குறோம். ஒதுக்கிட்டு மறுநாள் உத்தராயணம் பிறக்குது. உத்தராயணம் வந்தது, தட்சிணாயனம் வந்து போயிடுது. கெட்டது வந்து விலகி போயிட்டு இந்த ஆறு மாதம் ஆறு மாதம் உத்தராயணம் நல்லது பிறக்கிறது. நல்ல வழிகள் நடக்கக்கூடிய செயலை காட்டுறதுக்கு தான் இந்த உத்தராயணத்துலேருந்து வடக்கு நோக்கி சூரியன் வந்துடுறாரு. ஸோ தெற்கில் இருக்க சூரியன் வடக்கு நோக்கி வடகிழக்கில் வந்து பிரவேசம் பண்ண சொல்ல மாற்றங்கள் ஏற்படும், கெட்டதெல்லாம் போகும், நல்லது ஏற்படும், இறைவனோட கண் விழிப்புகள் வந்துடும். அந்த விழிப்புகள் ஏற்படக்கூடிய நாளை தான் மகர சங்கராந்தியாக கும்பிடுறோம். இந்த தடவை உலகம் முழுதும் இந்த பொங்கல் கும்பிடுவாங்க. சமத்துவ பொங்கல் போல் நடக்கக்கூடிய ஒரு இது உலகம் முழுதும் இந்த பொங்கல் கொண்டாட்ட வழிகள் நடக்கும்ன்றதை அகஸ்தியர் சொல்றார்.
சார், நம்ம போகர் பற்றி நீங்கள் நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க. போன வாரம் கூட போகர் பற்றி பேசியிருந்தோம். இப்போ நேயர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, போகருடைய இறுதி காலம் எப்படி இருந்தது, போகருடைய சமாதி வந்துட்டு பழனில இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
போகர் போகரை பற்றி பேசணுன்னா ஒரு நாள் ஆகும். மிகப்பெரிய விஷயத்தை பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த போகர். இந்த சக்தி வாய்ந்ததில் சித்துல, அதாவது நிறைய பேர் என்னென்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ஒரு கதைகள், ஒவ்வொரு வழியான கதைகள் ஏற்படுத்தி அவங்கவுங்க வழியில் இருக்கு. ஏன்னா அந்தந்த இடத்துல இவங்க இருந்திருக்காங்க, அந்தந்த கோயிலுக்கு போயிருக்காங்க, அந்தந்த இடத்துல ஒரு இடத்துல இருந்து செயல் பண்ணியிருக்காங்க. மெயினாக இவங்களுக்கு வந்து உடலை மறைக்கக்கூடிய தன்மை தெரியும். ரெண்டாவது ககனமார்க்கம். இந்த ககனமார்க்கன்றது மேல் நோக்கி ஆகாயத்தை நோக்கி பறந்து செல்லக்கூடிய சக்தி இந்த போகருக்கு உண்டு. அதனால் இந்த போகருக்கும் உண்டு, அவர் கூட இருந்தக்கூடிய புலிப்பாணிக்கும் உண்டு. ரெண்டு பேருமே இந்த ககன மார்க்கம் பண்ணக்கூடிய, அதனால் நிறைய கோயிலில் எடுத்தீங்கன்னா இவங்க போயிருக்காங்க. மெயினாக இவங்க ஸ்டேபிள் பண்ணது வந்து அவங்களோட வழிமுறையாக இருந்தது வந்து இவங்க வந்து இதில் தான். ஸோ பழனி தான். இந்த பழனியால் இருக்கக்கூடிய இடத்துல என்னென்னா அகஸ்தியர் அந்த காலத்தில் மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய ரகசியத்தை வந்து, அதாவது இன்றைக்கி வந்து க்ளவுட் ஃபார்மேஷன் சொல்கிறோம், அந்த காலத்திலே க்ளவுட் ஃபார்மேஷன் போல் ஒரு காஸ்மிக் எனர்ஜியில் இவங்க செய்யக்கூடிய காரியத்தை வெளியே விட்டுட்டாங்க. அதை எடுத்து செயல் பண்ணும். அப்போது இந்த இடும்பன் கடம்பன் அப்படின்றவங்கிட்ட அகஸ்தியர் பல ரகசியங்களை சொல்லி கொடுத்துட்டு போகிறார். அதே நேரத்தில் அந்த இடும்பன் கடம்பன் கிட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை வாங்கணும்னு சொல்கிறது தான் இந்த போகர் அவங்கக்கிட்ட ப்ளே பண்ணுறார். அதனால தான் இன்றைக்கி கூட பழனியில் ரெண்டு மலை இருக்கும், இடும்பன் கடம்பன்ற மலைகள் இருக்கும். அதுலேருந்து வாங்கி அந்த ரகசியத்தை எடுத்து செஞ்சது தான் முருகரோட நவபாஷாண சிலை. அது உண்மையாக அவங்க செஞ்சது தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான், புலிப்பானையும் அவரும் செஞ்சது தான். அப்போது காலகட்டதாண்டு, அதாவது இவர் வந்து ரோமுக்கோ இல்லை யூரோப்புக்கோ எங்கோ ஒரு கண்ட்ரியில் போயிட்டு வரார். போயிட்டு வர சில சில நோய்கள் அவருக்கு ஏற்பட்டு, ஸோ அந்த நோய்கள் ஏற்பட சில உடல் உடலாக இருக்கிறது நோய் இல்லைன்னா அந்த வழி வரும். எவ்வளோ தியானங்கள் வழிமுறைகள் பண்ணாலும், எவ்வளோ சக்திகள் நம்ம உடம்புல நிறைஞ்சிருந்தாலும், ஹீலிங் பவர் எவ்வளோ நிறைந்தாலும், உடலுக்குன்னு ஒரு உபாதைகள் வர சொல்ல அந்த உபாதைக்கு தேவையான மருந்து எடுக்கிறப்போ இவரே தான் செஞ்ச நவபாஷாணத்தை எடுத்து உண்டு பார்த்து தன் உடலை மீட்டிக்கிறார். அப்படி செய்ய சொல்ல அவரோட சமாதி அங்கே தான் இருக்குது. அந்த சமாதியாக இருக்கக்கூடிய நிலைமை அங்கே தான் வழிபடும். அதே நேரத்தில் சமாதியும் இருக்கும். சமாதியாக இருக்கக்கூடிய இந்த போகத்தன்மைலாம் உடல் மாறி மாறி மாறுற இடத்துக்கு போகும். அந்த உடல் மாறி மாறி போகக்கூடிய தன்மை இவங்களோட உடலோட தன்மையாக இருக்கக்கூடிய டிரான்ஸ்மிட், அதாவது ஒரு இன்னொன்று இது வந்து பண்ணக்கூடிய நிலை அவங்களுக்கு உண்டு. அதாவது எங்கன்னா இவங்க வேறு இடத்துக்கு போவாங்க, இங்கே படுத்துன்னு இருப்பாங்க, இந்த ஆத்மா வேறு இடத்துக்கு போகும், ஒன்று ரூபத்தை எடுத்து போகும். அது பேர் தான் போகம். போகன்றது உச்ச நிலையை அடையக்கூடிய தன்மை தான் இந்த போகம். இந்த உச்ச நிலையை அடையக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய தன்மையை நம்ம காட்டக்கூடியது தான் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நம்ம மெடிடேஷனோட பவர், அவங்க செயல், அதாவது பிரம்ம அந்தரம். இந்த பிரம்ம அந்தரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல மேலே ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தில் நம்மளோட ஆத்மா செயல்பாடு அங்கே போய் நிற்கிறப்ப தான் இறைவனையே பார்க்க முடியும். இறைவன்ன்றது ஒரு கல் வடிவமாக வழியாக எல்லாத்தையும் வணங்கி செயல் பண்ணக்கூடிய தன்மைகள் நமக்கு அமைச்சிருக்காருன்னா நம்மளோட எனர்ஜி அந்த கல்லோட வடிவத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோபுரத்து வழியாக நேராக ஆத்மா அந்த நம்மளோட செயல் வார்த்தைகள் எல்லாம் ஆகாயத்துக்கு போய் அங்கே நம்மளோட நல்ல செயல்கள் நடக்கக்கூடிய தன்மை எடுக்கக்கூடிய தன்மை அந்த காஸ்மிக் எனர்ஜியில் கலந்து வழி வரும். அந்த காஸ்மிக் எனர்ஜியை கலக்கக்கூடிய தன்மை நேரடியான தொடர்பு வச்சிருக்கக்கூடிய தன்மை அந்த போகருக்கு இருந்திருக்கு. நேரடியான வழி பண்ணக்கூடிய தன்மை, அதனால தான் போகர். ஸோ அந்த போகம்ன்றது நிறைய பேர் வந்து தப்பாக நினைக்க, போகம்ன்றது உணர் நம்ம உணர்வுகள், நம்மளோட ஒளி திறன்கள், நம்ம உடம்புல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜியோட செயல்பாடுகள் எல்லாமே சேர்ந்து இறைவன் கிட்ட போகக்கூடிய தன்மையை தான் அவரை போகம்ன்றத ஒரு வார்த்தையாக அதுதான் போகர். ஸோ இந்த மாதிரி ஒரு கடவுள் தன்மை பெற்றவர் அங்கே ஒரு சமாதியான நிலைமையில் இருக்கிறது, அது உண்மைதான் அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், போகருடைய சிறப்புகள் பற்றி ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில் பங்கேற்று நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். vendhar TV கொரோனா குறைச்சலும் இன்னும் நிறைய கருத்து சொல்கிறார். வணக்கம்.
இத்துடன் ஜோதிட சவால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.